மிகச்சிறந்த காலை சிற்றுண்டி. சரிங்களா? ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, ஜெம்சி குருவுடைய ஆதரவாளர்களை, PounFoods நேயர்களை தெளிவாக பார்த்துங்க. இப்போ நம்ம தைப்பூச நன்னாளில் காலை கோயில் போயிட்டு வந்ததில் நம்மளுக்கு பிரசாதங்கள் கிடைத்திருக்குது. ஸோ அதன் மூலியமாக நம்ம என்ன நம்மெல்லாம் காலை சிற்றுண்டிகளை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். நேற்று நைட்டு தாது புஷ்டி இரத்த விருத்திக்கான தானியங்களை தயார் பண்ணியிருக்கிறோம். அது கூட இப்போ கோயிலில் கிடைச்சது தி பெஸ்ட்டாக மார்னிங் நம்மளுக்கு டின்னராக வந்துடும். இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா அவல் தாளிச்சது. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம இப்படி வச்சுருவோம். ஸோ அதே இது பவுனம்மாக்கும் அவல் தாளித்தது. ஓகே, அவல் தாளிச்சது. ஓகேங்களா? அடுத்தது அபிஷேகம். நல்லா பார்த்துங்க, அபிஷேகம் இது பவுனம்மாக்கு. ஓகே, வாழைப்பழம், கரும்பு சர்க்கரை, ஏலக்காய் எல்லாம் போட்டு செஞ்ச அபிஷேகம். இது சர்க்கரை பொங்கல் பவுனம்மாக்கு. இது சர்க்கரை பொங்கல் நம்மளுக்கு. இனிப்பு எல்லாமே கிடைச்சிருச்சுங்களா? அடுத்து தெளிவாக பாருங்க. இதோ ஒவ்வொன்றா பண்ணுவோங்களா? ஊற வச்ச கொண்டக்கடலை, ஊற வச்ச கொண்டக்கடலைங்கிறப்ப நிறைய பேர் கேட்குறீங்களே, இந்த தண்ணியை வெளியே எடுத்துடணும். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா எல்லோ கலந்த மாதிரி வரும். ஸோ கொண்டக்கடலை ஊறி வந்து அந்த தண்ணியை வெளியே எடுத்துட்டு தான் பயன்படுத்தணும். தெளிவாக பார்த்துங்க. இப்போ இது ஒரு கைக்குழி அளவு பவுனம்மாக்கு, மீதி இருக்கிறது நம்மளுக்கு. ஓகே, கொண்டக்கடலை. அதே மாதிரி அடுத்து நிலக்கடலை, கிரவுண்ட் நட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். ஸோ நிறைய தண்ணி ஊற்றி ஊற வைக்க சொன்னேன். ஏன்னா முத்து பழைய முத்து. ஸோ அதிலிருந்து நிறையா கசப்பு இதுகெல்லாம் வெளியே வந்து the best protein டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ அந்த கொன் நிலக்கடலை ஊற வச்சது பவுனம்மாக்கு. இதோ இது நம்மளுக்கு. ஓகேங்களா? அடுத்து முளைக்கட்டி இருக்கக்கூடிய பாசிப்பயிறு பவுனம்மாக்கு நல்லா முளைச்சி அருமையாக வந்திருக்குது. இது நம்மளுக்கு போதுமானது. ஏன்னா ஒரு கைக்குழிய கிட்டத்தட்ட மூன்று முட்டைக்கு சமம். ஒரு கைப்பிடி எட்டு முட்டைக்கு சமம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக தயார். பவுனம்மா புடிங்க, சாப்பிடுங்க. வாங்க மக்களே, நீங்களும் சாப்பிட்லாம்.
நேரத்தில் வாங்க.
பொறம்மா கொஞ்சம் முடிச்சுக்கிற, ஏன் அப்படி பறக்கிற, பசிக்குதா?
ம்.
இதோட நாலாவது ட்ரிப்பு பண்ணிட்டு இருக்குது மக்களை. பேசிட்டு இருந்துட்டு நான் சொல்லுவேன்னு சொன்னதுக்கப்புறம் நீ பேசு, தேவையில்லாமல் பேசிட்டு ஏழு தாட்டி குறுக்க குறுக்க வராது. இப்போ தெளிவாக பார்த்துக்குங்க மக்களை, என்னென்ன எடுத்துருக்குறோம். அபிஷேகம், பஞ்சாமிர்தம், கரும்பு சக்கரை, அயன் அயன் போலிக் நிறைந்ததோட உள்ள இருக்குது. சரிங்களா? ஸோ பழம், வாழைப்பழம் the best protein, கூட vitamin D, vitamin A, vitamin E, vitamin K எல்லாத்தோட சிந்தாமல் சிதறாமல் இருக்குது. ஸோ அந்த அபிஷேகம் காலையில் ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சு பயிற்சி, அதை தொடர்ந்து வாம பயிற்சி, அதை தொடர்ந்து அப்டோமலுக்கான பயிற்சி எடுத்ததுக்கப்புறம் சாப்பிடக்கூடியது. கூட சர்க்கரை பொங்கல், பாசி பருப்பு, பச்சரிசி, அதுலேயும் மண்டவெல்லாம் இதெல்லாம் சேர்த்து செய்தது. இதுலேயும் வந்து நெய், ஏலக்காய், முந்திரி, திராட்சை போடப்பட்டிருக்கிறது. ஊற வைத்த கொண்டக்கடலை பிளாக், சரிங்களா, கருப்பு சுண்டல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது முளைக்கட்டின பாசிப்பயிறு, அது இல்லாமல் ஊற வச்ச நிலக்கடலை, அவுல். இதில் இருக்கிற மாதிரி சக்தி உலகில் எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு உள்ளே கொண்டு வந்தாச்சு. தொண்ணூத்தொம்பது சதவீத சத்து இதுக்குள்ளே இருக்குது. ஸோ அற்புதமாக ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்லாம். இப்போ போடுங்கம்மா,
நேயர்களே வாங்க சாப்பிட்லாம்.
கொஞ்சம் சத்தமாக பேசு.
நேயர்களே வாங்க சாப்பிட்லாம்.
காலையில் குளிர் இல்லைங்களா மக்களே? ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், பார்த்துக்குங்க. முதல்ல அபிஷேகத்துலேருந்து தொடங்குகிறோம். சிவார்ப்பணம். அடுத்து நிலக்கடலை, நல்லா நிலக்கடலையும் கூழ் மாதிரி ஆக்குதே முழுங்கணும். அதுக்கப்புறம் அவளுக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் எகைன் சர்க்கரை பொங்கல், ஊற வச்ச கொண்டக்கடலை, முளைக்கட்டிய பாசிப்பயிறு, இப்படி ரசித்து ருசித்து ரவுண்டாக வச்சு தெறிக்க விடுங்க. வீட்டில் இருந்தபடி ஆரோக்கியத்தை பெருக்கிக்குங்க. நான் உங்கள் குரு, உங்கள் பௌர்ணம்மாவுடன்.